அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். இப்போது மைன்றது தயாராகிட்டு பண வரவுக்கான மை, அதாவது தொழில் விருத்திக்கு, நம்ம பிஸ்னஸுக்கு, முடங்கி இருக்கிற தொழிலுக்கெல்லாம் இது வந்து சரியான மை. இந்த மையை தினந்தோறும் நீங்கள் கண்டிப்பாக வச்சுட்டு வந்தீங்கன்னா பண வரவுன்றது வர ஆரம்பிக்கும், தொழிலுன்றது விருத்தின்றது ஆகும், கிரகண தோஷங்கள்ன்றது நீங்கும். எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் அந்த இடத்துல ஜனவசியம்ன்றது ஏற்படும். இந்த மை தேவைப்படுறவர்களை வந்து தேவைப்படும் பக்தர்கள் வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு கொரியர் மூலியமாகவே இல்லைன்னா நேராக கோவிலாண்ட வந்து வாங்கிக்கிறதா இருந்தாலும் டேரெக்டாக வந்து வாங்கிக்க. நன்றி, வணக்கம்.
தண்ணி கிடச்சிருக்கேன். கவர்ல காலி.